வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆப்பிள் வாட்ச் மற்றும் Amazfit Helio Strap என்ற இரண்டு பிரபலமான ஸ்லீப் ட்ராக்கர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து அதிகமாக எது வேல்யூ ஃபார் மணியாக இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல Amazfit Helio Strap பற்றி பார்ப்போம். இப்போ ரீசண்டாக லான்ச் ஆனது. இது வந்து ஒரு ஸ்மார்ட் ஸ்ட்ராப் மாதிரி அமைப்பில் இருக்கும். டிஜிட்டலாக எந்த கன்சோலும் இருக்காது, வெறும் ஒரு பேண்டு மாதிரி தான் இருக்கும். இந்தியாவில் வந்து சுமார் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது, அதாவது ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் ஆகிருக்கு. இப்போ இந்த ஸ்ட்ராப்பில் வந்து தொந்தரவு இல்லாமல் நம்மளோட தூக்கத்தை, அதுக்கப்புறம் நம்ம உடற்பயிற்சியெலாம் செய்கிறோன்னா நமக்கு எவ்வளோ நாளில் ரெக்கவரி ஆகுது, அதுக்கான ஸ்கோர்ஸு, ரெடினஸ் ஸ்கோர் அப்படின்லாம் வந்து இந்த ஆப்பில் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இதோட காம்படிட்டர் வூப்புன்னு இருக்குது. அதில் வந்து நமக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் தனியாக கட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் சப்ஸ்கிரிப்ஷன்லாம் இதில் கிடையாது. ஸோ இது வந்து ரொம்பவும் வேல்யூ ஃபார் மணி ஃபீச்சர்னு சொல்லலாம். இதில் முக்கியமான விஷயம் வந்து இவங்களோட ஆப் வந்து ரொம்பவும் நல்லாவே இருக்கும். நிறையா ஸ்கோர் ரிலேட்டடாக ஸ்லீப் ட்ராக்கிங்லாம் கரெக்டாக பண்ணும். அந்த பேட்டர்ன் வந்து அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக இருக்காது அப்படிங்கிறாங்க கம்பேர்டு டு ஆப்பிள் வாட்ச். ஆனால் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஓவரால் டைமிங், அப்புறம் ரெக்கவரி ரிலேட்டடாக இருக்கிறது, இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் வந்து ரொம்ப டிஜிட்டலாக வந்து ரொம்ப இருக்கக்கூடாது, ரொம்ப மினிமலிஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூட்டாக இருக்கும். முக்கியமாக இது வந்து ஏழு நாள் வரைக்கும் பேட்ரிலாம் இருக்கும். ஸோ தினைக்கும் நீங்கள் சார்ஜ் பண்ணணுங்கிற அவசியம்லாம் இருக்காது. அப்புறம் இதோட காம்படிட்டராக நம்ம ஐஓஎஸில் பார்க்கும்போது ஆப்பிள் வாட்ச் எஸ்இ அப்படிங்கிறது தான் இருக்குது. இதோட பில்டு குவாலிட்டியுமே சரி, நிறையா ஹெல்த் ஆப்ஷனோட வருது. இது நீங்கள் ஐஃபோன் யூஸராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சீம்லெஸ் இன்ட்ராக்ஷன், அதுவும் இல்லாமல் இதிலே வந்து ஸ்பீக்கர், நிறையா விஷயம் இன்பில்டாக கொடுத்துருக்காங்க. புதுசாக இருக்கிற ஹச் டென் சிப் அப்படின்னு நினைக்கிறேன் வாட்ச் இருக்குது. ஸோ அதெல்லாமே வந்து ரொம்பவும் அதிகமான ஃபீச்சர்ஸில் இருக்குது. முக்கியமாக அந்த ஸ்லீப் ட்ராக்கிங்கோட ஸ்டேஜஸ்லாம் வந்து இதில் ரொம்பவும் துல்லியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட குறைஞ்சபட்சம் விலைங்கிறது ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இரு முப்பதாயிரம், செல்லுலார் வெர்ஷனாக போச்சுன்னா முப்பத்தி நாலாயிரம் அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. குறைந்தபட்சமாக அவங்களோட வெப்சைட்டில் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் இல்லைனா இருபத்தி மூவாயிரம் அந்த டைமில் அந்த ஒரு ப்ரைஸ் லைனில் தான் இருக்குது. இப்போ இதில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஸ்மார்ட் வாட்ச் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். செல்லுலார்லாம் நீங்கள் போனீங்கன்னா ஒரு மொபைல் ஃபோன் மாதிரியே தான் உங்களால் ஃபுல் கால் எல்லாமே வந்து உங்களோட வாட்ச்லேயே அட்டன் பண்ண முடியும். ஸ்பீக்கர் குவாலிட்டியுமே ரொம்பவும் நல்லாவே இருக்குது. ஆனால் நீங்கள் தூக்கத்தை மட்டும்தான் நான் ட்ராக் பண்ண போகிறேன் அப்படின்னா இவ்வளோ செலவு உங்களுக்கு வேண்டுமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஐஓஎஸ் யூஸராக இருந்தாலும் சரி, ஆண்ட்ராய்டு யூஸராக இருந்தாலும் சரி, Amazfit Helioங்கிறது அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணால் போதும். நீங்கள் ஒரு எயிட் தௌசண்ட்லேயே முடிச்சிடலாம் அந்த வேலையை. இல்லை சாரி நைன் தௌசண்ட். இப்போது நீங்கள் ஸ்லீப் ட்ராக்கிங் ப்ளஸ் வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் தான் இருக்கீங்க அப்படின்னா தினைக்கும் என்னால் சார்ஜெல்லாம் பண்ண முடியாது. அதே நேரத்தில் ஒரு நைன் தௌசண்ட்லேயே முடிக்கணும் அப்படின்னா Amazfit Helio தான் பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். இப்போ உங்களோட சுருக்கமாக சொல்லணுன்னா, மெயின் ஃபோக்கஸ் தூக்கத்தை வந்து நீங்கள் கண்காணிக்க போகிறீங்க அப்படின்னா Amazfit Helio தான் பெஸ்ட் ஆப்ஷன். அதுதான் வந்து இந்த கேமோட வின்னர். வேல்யூ ஃபார் மணியும் அதுதான். இப்போ வந்து நீங்கள் ஸ்மார்ட் வாட்ச்லாம் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட ஆஃபீஸ்க்கு இல்லைனா வெளியில் நீங்கள் ஸ்மார்ட் வாட்ச் தான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆப்பிள் வாட்சுக்கு போகலாம் நீங்கள். ஆனால் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆப்பிளோட ஈக்கோ சிஸ்டத்தில் தான் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இது கூட ட்ரை பண்ணலாம். அட் the end நம்ம சொல்லணுன்னா, sleep tracker தேடு தேடுறவங்களுக்கு இந்த வருஷம் வந்து best value for money அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அது Amazfit Helio தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்ட்டில் உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.